அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
தொழுகை இல்லாத பெண்கள் வந்து தொழுகையில் கலந்துக்க கூடாது, பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது. இதுவே பள்ளிவாசலில் பயானு மார்க்கத்தில் எளிமையான முறையில் திருமணம் நடக்கும்போது கலந்துக்கலாமா? பள்ளிக்கு வரலாமா?
தொழுகை இல்லாத பெண்கள், அசுத்தமான நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது அப்படின்னு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கும் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்கள் குளிப்பு கடமையான நிலையில் இருந்தால் அவங்க குளித்து தூய்மையாகாத நிலையில் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது. அதுபோல் பெண்கள் அவங்களுக்கு மாதவிலக்கு ஏற்பட்டு தூய்மையற்ற நிலையில் இருந்தாங்கன்னா எத்தனை நாட்கள் அந்த அசுத்தமான நாட்களாக இருக்கிறதோ அந்த நாளில் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது, தொழவும் கூடாது, பள்ளிவாசலுக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ கேள்வி என்ன, அது போன்ற நாட்களில் பள்ளிவாசலில் ஒரு பயான் நடக்குது, பள்ளிவாசலில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது, பள்ளிவாசல்லே ஒரு திருமணம் நடக்குது, அப்போ நம்ம பள்ளிவாசல்ல வந்து உட்காந்துக்கலாமா? தொழுகிறதுக்குன்னு வரல, நிகழ்ச்சிக்குன்னு வர்றோம், பயானுக்குன்னு வர்றோம், வரலாமான்னு கேட்குறாங்க. வரக்கூடாது, அப்போதும் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது. அது போன்ற திருமண சபையாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசலில் வச்சு ஒரு நிக்கா நடக்குது, பள்ளிவாசலில் வச்சு ஒரு பயான் நடக்குது, நம்ம தூய்மையற்ற நிலையில இருக்கிறோம்னா பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது. எது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது? அல்லாஹ் அந்த பள்ளிவாசலுக்கு வர வலா தக்ரபு சலாத்த வான்தும் சுகாரா ஹத்தா தஅலமு மா தகூலூன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பள்ளிவாசலுக்கு வருவது தொடர்பான சட்டத்தை சொல்லிட்டு வரும்போது யாருக்கு அனுமதி கொடுக்குறான்னா இல்லா ஆபிரி சபீல், பாதையை கடந்து செல்பவர்களை தவிர அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். குளிப்பு கடமையான நிலையில் அல்லது பெண்கள் அசுத்தமாக இருக்கக்கூடிய நிலையில பள்ளிவாசலுக்கு வரக்கூடாதுன்னு இருக்குல்ல, அப்படி வரக்கூடாதுங்கிற சட்டம் எதுக்கு அனுமதி, எதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுக்குறான்னா பள்ளிவாசலை கடந்து போறதா இருந்தா இப்ப கிராஸ் பண்றது தப்பு இல்லைன்ட்டு அல்லாஹ். பள்ளிவாசல்ல ஒரு பொருள் இருக்கிறது, அந்த பொருளை போய் நீங்க எடுக்கணும், அந்த பொருளை எடுப்பதற்காக நீங்க போயிட்டு வரலாம், தப்பு கிடையாது. செல் பள்ளிவாசல்ல ஒரு போன் இருக்குது அல்லது ஒரு பாய் இருக்குன்னா அந்த பாயை போய் எடுத்துட்டு வரலாம். கிராஸ் பண்றது, பள்ளிவாசல் வழியா கிராஸ் பண்ணி போறது, கிராஸ் பண்றது தப்பு இல்லை, பிரச்சனை இல்லை. அங்கேயே உட்கார்றது இருக்குல்ல, பள்ளி பயான்னு சொன்னா நீங்க கிராஸ் பண்றீங்களா உட்கார்றீங்களா? உட்கார்ந்துடுறோம். பள்ளிவாசல் ஒரு திருமண நிகழ்ச்சி நடக்கும்போது கிராஸ் பண்ணி போறோமா உட்கார்றோமா? உட்கார்ந்துடுறோம். அப்போ உட்காருதல், அமருதல், தங்குதல்னு வரும்போது அது கூடாது. அசுத்தமான நிலையில் இருக்கிற ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி அவங்க தூய்மையாகும் வரை, ஆண்கள் உடனே குளிச்சு தூய்மையாகிடலாம், பெண்கள் அப்படி உடனே குளிச்சு தூய்மையாக இயலாது. அவங்களுக்குன்னு சில நாட்கள் இருக்கு, 3 நாளோ 4 நாளோ ஒரு வாரமோ இருக்கு. அந்த நாட்கள் கழிந்து தூய்மையாகி குளித்து தூய்மையாகி தான் அவங்க பள்ளிவாசலுக்கு வர இயலும். அது இல்லாம அந்த நாட்கள்ல பள்ளிவாசல நிகழ்ச்சி நடந்தால் அது நீங்க பங்கெடுக்க இயலாது. அதுதான் மார்க்கத்தின் சட்டம். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெருநாள் தொழுகையை பள்ளிவாசல்ல வைக்காம திடல்ல வச்சாங்க. திடல்னு சொன்னா என்ன, இது மாதிரி திடல்ல பெருநாள் தொழுகை நடக்கும். பள்ளிவாசல்ல வச்சா வர முடியுமா? வர இயலாம போயிடும். பெருநாள்லையும் அந்த மகிழ்ச்சியை அந்த நாளின் பரக்கத்தை பெற முடியாம போயிடும். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வர இயலாது என்பதுதான் சட்டம்.
அந்த சட்டம் இருக்கின்ற காரணத்தினால தான் பெருநாள் தொழுகை திடலுக்கு வச்சு பெண்கள்லாம் வாங்க, எல்லா பெண்களும் வாங்கன்ட்டாங்க. தொழுகை இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, வாங்க திடலுக்கு வந்துருங்கன்ட்டாங்க. அப்ப அது அந்த நேரத்தில் பள்ளிவாசல்ல பயான் கேட்க போகக்கூடாது, பள்ளிவாசல்ல நிகழ்ச்சி நடந்தால் அந்த நிகழ்ச்சியில போய் அமரக்கூடாது. ஒரு பொருளை எடுக்கவோ வாங்கவோ ஒரு மனு கொடுக்க போறோம், நம்ம பையனை கூப்பிட போறோம்னா அதுக்கு போகலாம், தப்பு கிடையாது. உள்ள போய் பையனை அழைச்சிட்டு வெளியே வந்துடலாம். இப்படி போயிட்டு கிராஸ் பண்ணிட்டு வந்துடணும். அங்கேயே நின்று கொண்டு இருப்பது, உட்காருவது, தங்குவது, நீண்ட நேரம் ஒரு பயானை கேட்கறது அது கூடாது. இதுதான் மார்க்கத்தின் சட்டம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.